உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினியவரை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது அலுவலக பணிகளுக்கு அதை செய்யறது மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்ற டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைஞ்சிருங்க. மேலும் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம அனைவரும் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நான்கு விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. முதல் கிரக மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஐப்பசி ஆறாம் தேதி அன்னைக்கு கன்னியிலிருந்து துலாமுக்கு புதன் பகவான் நகர்கிறாருங்க. அதே நாள்ல சந்திர பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இது இரண்டாவது கிரக மாற்றங்க. மூன்றாவதாக இருபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஐப்பசி எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறார். அதற்கு அப்புறமா மீண்டும் சந்திர பகவான் இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி பத்தாம் தேதி அன்னைக்கு துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் மற்றும் கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் பூரணமாக ஒத்துழைப்பு தருவாங்க. ஆனாலும் நண்பர்களிடம் நீங்கள் பேசும் பொழுது பகைமை ஏற்படுத்திக் கொள்ளாத வகையில் நீங்கள் பேசி மகிழ்வது ரொம்ப அவசியம். நண்பர்களுடன் கவனமாக பழக வேண்டியது இன்றைய தினம் அவசியங்க. உங்க ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதனால உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உடல் நலனுக்கு உடல் நலனுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடக்குங்க. உங்களது எண்ணி எண்ணங்கள் எல்லாமே நடக்கும். ஆனா கொஞ்சம் தாமதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது சகோதரி வழியாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களான சூழ்நிலைகள் இருந்தாலும் நல்ல லாபகரமான சூழ்நிலையிலும் இருக்குங்க. நல்ல ஆதாயமான சூழ்நிலை உங்களது சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்துல நீங்க புதுசு புதுசா யோசிப்பீங்க. புதிய விஷயங்கள், எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில உங்களுக்கு அமையுதுங்க. புதிய எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய எதிர்பாலின மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் நீங்கள் பழகும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பழக வேண்டியது அவசியம். செலவுகளை நீங்க சிறப்பாக கட்டுப்படுத்துவீங்க. உங்க சேவிங்ஸ் அதனால கண்டிப்பாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இயல்பாகவே உங்களுக்கு சேவிங்ஸ் குறித்த எண்ணங்கள் அதிகரித்து இந்த வாரத்தில் காணப்படும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்தி சேவிங்ஸை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்றதுக்கான நடவடிக்கைகள் உங்களுக்கு சக்சஸை தரக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் ஏதாவது நிலுவையில் இருந்தது அப்படின்னா வரா கடன்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்ததெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்கிறதுனால உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கூட அமையுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. பழைய ஒர்க்கை வந்து நிறைய உங்க கையில இருக்கும். ஆனாலும் அவசர அவசரமா புதிய ஒர்க்கை நீங்க கையில எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏறலாம். எனவே ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ராப்பகலா உழைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
பிசினஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இந்த வாரத்துல கூட்டு தொழில் புரியறவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய வாரமா அமையும். சொந்த தொழில் செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இந்த வாரத்துல காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாரமா வியாபாரிகளுக்கு இந்த வாரம் அமையுது. மேலும் எந்த விதமான ஒரு ஷேர் மார்க்கெட் குறித்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்க டெய்லியும் கவனத்தோட தகுந்த ஆலோசனைகள் பெற்று நீங்க நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி அப்படின்னா ஷேர் மார்க்கெட்ல நல்ல லாபங்கள் பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே பங்கு சந்தையில் நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன்னால் அனுபவம் வாய்ந்தவர்களுடன் கலந்து பேசி முதலீடு செய்யலாம். லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. கலைஞர்கள் உங்களது வேலைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். பயணங்கள் நீங்கள் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்தீங்க அப்படின்னா நல்ல நன்மைகள் காத்திருக்கு. அலுவலகத்துல வேலை படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கான எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உயரதிகாரிகளின் ஆதரவுப்படி, உங்கள் உயரதிகாரிகளின் சொற்படி நீங்கள் கொஞ்சம் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகக்கூடிய ஒரு நேரம் அமையுதுங்க. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களது பணி நிமித்தமாக நீங்கள் வெளியூர் செல்ல நேரிடலாம். இந்த வாரத்துல மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படின்றத நீங்க உணரக்கூடிய ஒரு வாரம் அமையும். ஸோ அதை நீங்க உணர்றதுனால அந்த தடைகளை நீக்கிறதுக்கான நல்ல வழிமுறைகளை உங்களால் ஏற்படுத்தி கொண்டு தெளிவாக உங்களது வெற்றிகளை நீங்கள் நோக்கி பயணிக்க முடியுங்க. எனவே அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தான் தரும். இந்த வாரத்துல உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் வந்து அதிகரிக்குங்க. சுமை வந்து கூடுதலாக நீங்கள் உணர்வீங்க. உங்களது வேலைப்பளு அதிகமாகிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நேரங்களில் நீங்க ஓய்வு எடுத்து அதுக்கப்புறம் உங்க வேலைகளை நீங்க பார்க்குங்க. பத்து வேலையில எட்டு வேலை நீங்க ப்ரெஷரோட பண்றதை விட ஐந்து வேலை ப்ரெஷர் கொஞ்சம் குறைவா நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ஐந்து வேலையிலையும் மிகச்சிறப்பாக நீங்க செயல்பட்டு நல்ல ஒரு பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும். அதை கவனத்துல கொள்ளுங்க. குடும்பத்துல வந்து அமைதி கண்டிப்பா இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகளை வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள் ஏதாவது நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அதுல சில தடைகள் தாமதங்கள் வரலாம். ஆனால் அது கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மகிழ்ச்சியாக ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை நீங்க குடும்ப உறுப்பினர்களோட கலந்துக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையுது. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, தாத்தா வழி சொத்து இல்லது பாட்டி வழி சொத்து ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை விற்கிறது மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமையுது. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துல இதயம் முழுவதும் காதல் நிரம்பி வழியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்தவரை நீங்கள் அனைத்து வேலைகள் செய்யும் பொழுதும் மிஸ் பண்ணக்கூடிய வகையில் உங்களை நீங்கள் உணர்வுகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு நினைவுகள் மற்றும் மிஸ் பண்ணக்கூடிய உணர்வுகள் இருந்தா அப்படின்னா கண்டிப்பா பர்மிஷன் போட்டு உங்க மனம் கவர்ந்த அன்புக்கினியவரை நீங்கள் காண செல்லலாம். அதனால் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை கண்டிப்பாக அதிகரித்து கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். உங்களது வாழ்க்கை துணையை சில விஷயங்களை ரொம்ப ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க திருமணமானவர்களுக்கு. அது பிடிவாதமாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தான் தரும். எனவே வாழ்க்கை துணையின் பிடிவாதங்களும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். மேலும் அன்பு ஆதரவு ஆகியவை உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் பெறுவதற்கு அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லது அந்த வாய்ப்புகளை குலைக்கக்கூடிய வகையில் ஏதாவது நடவடிக்கைகளில் ஈடுபடாதீங்க. கண்டிப்பா இந்த வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இந்த வாரம் அமைத்துக் கொள்ள உங்க கையில தாங்க இருக்கு.
உங்களது வாழ்க்கை துணையை கோபப்படுத்துற மாதிரி அல்லது காயப்படுத்துற மாதிரி எதுவுமே எந்த காரியத்தையும் நீங்க செஞ்சிடாதீங்க அல்லது பேச்சை வந்து பேசிடாதீங்க நண்பர்களே. இந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரங்க. ஏதாவது போட்டித் தேர்வுகள் நடந்தது அப்படின்னா நீங்க தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு அதில் கலந்துக்கிட்டு முழு வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. மாணவர்கள் உங்களது ஆசிரியர்களிடம் நல்ல உறவை பேணி காக்க வேண்டியது அவசியம். கீழ்ப்படிதல் மற்றும் ஜாலியாக கலகலப்பாக பேசி சிரித்து மகிழ்தல் போன்றவற்றை செய்து உங்களது ஆசிரியர்களின் நன்மதிப்பை நீங்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். அவரது மதிப்பை குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். இந்த வாரம் எந்தெந்த இறை வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பு தரும்னு பார்க்கலாம். வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. நீங்க ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு ஆலய தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் போடுறதுக்கான பிளான் இந்த வாரம் நீங்க போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையுதுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்கா தேவிக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு நீங்கள் வழிபடுவது உங்களது துன்பத்தை நீக்குவதற்கு உதவி செய்யும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க சர்க்கரை, பால், இனிப்பு போன்ற பொருட்களை நீங்கள் தானம் செய்யலாம். அந்த பட்டாசு கூட நீங்க யாருக்காவது தானம் செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அதை செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இது தவிர விநாயகர் பெருமானை நீங்கள் தினசரி வழிபடலாம் நண்பர்களே. காலை நேரத்தில் வழிபடுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது எல்லாருக்கும் நீங்க தாராளமாக தெரிகிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடலாம். நாங்கள் எல்லா வீடியோக்குடைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ பதிவிடுங்கள் நண்பர்களே உங்கள் கருத்துக்களை. நமது சேனலோட நமது Thulam today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின தினசரி rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.